வேலும் மயிலும் சேவலும் துணை. பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். ஆதியொடு அந்தமாகிய நலன்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆதி முதல், முதலில் தொடங்கி, அந்தம் ஆகிய இறுதி ஆகிய, முதலில் தொடங்கி இறுதி வரை உள்ள சகல நலன்களும் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆறுமுகம் என்ற உண்மையை நான் தெரிந்து கொள்ளவில்லையே. ஆறுமுகம் என்ற தத்துவம் அ, உ, இம், நாதம், விந்து, சக்தி, சிவனது ஐந்து முகங்களும் தேவியின் ஒரு முகம் மற்றும் ஆதி, இச்சா, கிரியா, பரா, ஞான, குடிலா சக்திகள் என்ற ஆறு சக்திகள். மேலும் ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராக்கியம் என்ற ஆறு குணங்கள். இவை எல்லாமே ஆறுமுகம் என்ற தத்துவத்தை குறிக்கின்றன. ஆக ஆதியோடு அந்தமாகிய நலன்கள் யாவுமே ஆறுமுகம் என்று நான் தெரிந்து கொள்ளவில்லையே. நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. குண்டலியான ஓடும் பிராணவாயு அடைகின்ற ஆறாவது நிலையை கண்டு தரிசித்து விருப்புற்று அந்த நிலையிலே நின்று நான் தொழவில்லையே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகம் அது தந்து எனை ஆள்வாய். சூரர் குலம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. சூரர் குலத்தை வென்று வெற்றியோடு போய் பழமுதிர்ச்சோலை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, சோதியாகிய அந்த ஞான ஒளியை நான் உணர்கின்ற சிவ வாழ்வு என்ற அந்த தத்துவத்தை எனக்கு தந்து அருள் புரிவாய் என்று அருணகிரிநாதர் வேண்டும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். வாதினையடர்ந்த வேல்விழிய தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. வாதினையடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதமணிந்து பணியேனே. ஆதியொடு மந்தமாகிய நலங்கள் ஆறுமுகமென்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்ட ஆடுமயில் என்பதறியேனே. ஆதியொடு மந்தமாகிய நலங்கள் ஆறுமுகமென்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்ட ஆடுமயில் என்பதறியேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே.
நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. சோலைமலை நின்ற பெருமாளே. சோலைமலை நின்ற பெருமாளே.